வணக்கம், welcome back to channel. எல்லாம் புகழும் திருச்செந்தூர் முருகருக்கு. புத்தம் புதுசுல இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறோம். ஸோ அது என்ன ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா அக்ரலிக்ல LED light board தான் வந்து நம்ம லான்ச் பண்ண போறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தாதான் இந்த போட்டோடைய அவுட்புட் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோ வந்து அக்ரலிக் லைட் போர்ட்ல வந்து நம்ம பண்ணது. இது வந்து 2 in 1 தான். உங்க கேபின்ல வந்து இதை வந்து ஸ்டாண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஹூக்கு கொடுத்துருக்கோம், நீங்க ஹாலோட என்ட்ரன்ஸ்லயே வந்து நீங்க மாட்டிக்கலாம். இந்த ஒரு போட்டோ மட்டும் தான் போட முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்ம கிட்ட வந்து 15 போட்டோ இருக்கு. அதுல எது சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நம்ம கிளாரிட்டி பண்ணி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ற 10 பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த LED board வாங்குறவங்களுக்கு இந்த அழகான முருகருடைய போட்டோ தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.